மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் வாங்குறதுக்கு அவ அவ ஆயிரம் நரகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான்.
நீ போமா.
டாக்டருக்கு படிக்கணுங்கிறது அதோட ஆசை இல்ல, கனவு, லட்சியம்.
திருச்சி தஞ்சாவூர் பகுதியில் படத்தை வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி தடை போடுறான்னு சொல்லி விஷாலே சொல்கிறாரு. அவருடைய நெருங்கிய நண்பர் சென்னை வெள்ளத்தில் வந்து வீட்டுக்குள்ள தண்ணி வந்துச்சுன்னு சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக விஷாலுக்கு அவ்வளோ நெருக்கடி கொடுக்குறாங்க. விஷாலை கேவலமாக சமூக வலைதளங்களில் திமுக கட்சிக்காரங்க பேசுகிறாங்க. அப்படிங்கும்போது படத்தில் எதிரொலிக்கும்ல. யாருமே வந்து எதிர்த்து பேசக்கூடாது இல்லையே. இப்போ நீங்களும் பேசுறீங்க, உங்களையும் 4 பேர் கழுவி ஊத்தான் செய்கிறாங்க, என்னையும் பேசுகிறாங்கல்ல, அது மாதிரி விஷாலையும் பேசுகிறாங்க. பேசும்போது கண்டிப்பாக அவர் ஏதோ ஒரு வகையில் தன் கருத்தை பதிவு செய்கிறாரு. இந்த படத்துலையும் பதிவு பண்ணியிருக்காரு. தனி மனிதன் யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாங்க. இப்போ நீங்களும் தான் அரசியல் தான் இருக்கீங்க, யார் அரசியல் இல்லை. அவர் வர்றதும் வராததும் வந்து ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் மக்களுடைய விருப்பமாக இருக்குது. அவர் அப்படிலாம் வந்து நம்ம ரஜினிகாந்த் எதுக்கு சொன்னோம்னா, வேற்றுமொழியாளருங்க நம்ம எதிர்ப்பா நம்ம அப்படிலாம் கிடையாது. தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும்னு சொல்கிறோம். அதுக்கு இங்கே தமிழ்நாட்டில் அரசியலே பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை. பண்ணட்டும், மக்கள் வந்து அவரை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்வதும் அது மக்களுடைய விருப்பம். ரஜினிகாந்துடைய உடல்நிலை கருத்தில் கொண்டு தான் நாங்கள் வந்து அவர் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னோம். ரஜினிகாந்த் குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சார்ந்தவங்க நாங்கள் எதுக்கல அவரை வந்து.
சார், ரஜினிகாந்த் உடல்நிலையை கருத்து கொண்டு அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றீங்க. ஆனால் எனக்கு 230 கோடி பணம் வாங்கி நடிக்கிறாரு சார்.
யார் நடிக்கட்டும், அவர் நடிக்கிறது நம்ம குறை சொல்லவே கிடையாது. அரசியலுக்கு வந்தாருன்னா நிறைய விமர்சனம். அவர் கைத்தட்டை மட்டுமே பார்த்தவர், விசில் மட்டுமே பார்த்தவர். நானும் சூப்பர் ஸ்டாருக்கு முதல் நாளாக போய் படம் பார்க்குற ஆள் தான். ஆனால் அவர் சினிமாவுக்கு வரும்போது, அரசியலுக்கு வரும்போது கடுமையான எதிர்ப்புகள். இப்போ 230 நாள் 230 நாள் தொகுதியும் போகணும். அந்த பிரச்சாரத்துலேயே சோர்வாயிடுவார். சினிமான ஒரு அரை மணி நேரம் ஷார்ட் எடுப்பார், உட்காந்து ஏசியில் உட்காந்துக்குவார். அவர் இன்னொரு 50 படங்கள் நடிக்கணுங்கிற நல்ல எண்ணத்தை தான் நாங்கள் அவரை சொன்னோம்.
அரசியலுக்கு வர வேணான்றீங்க.
ஆமாம், அவரே முடிவு எடுத்தார்ல உடனே.
சரி சார், இந்த மாதிரி அரசியலில் வந்து செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய நடிகர்கள் படத்தை தடை பண்றாங்களே, இது எப்படி பாக்குறீங்க?
கருத்து சுதந்திரங்கிறது வந்து பேசுறதுக்கு ஒரு மீன் போட்டால் கூட பாம்பு போட்ட மாதிரி கொண்டு போய் கைது பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது அரசியல் வசனம் பேசினாலோ அரசியல் பேசினாலோ பணம் தான் செய்வாங்க. ஒரு அடக்குமுறை இருக்கிற நாடு தானே இது.
தமிழ்நாட்டில் எந்த தொழில் பண்ணலாம், எந்த தொழில் பண்ணக்கூடாது சார்?
சாராயம் விற்கலாம், வேறு நல்ல தொழில் எதுவும் பண்ணக்கூடாது. வேற என்ன சொல்றது?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.